தென்னாடி சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். ஆன்மீக உள்ளத்திற்கும் அன்பு சகோதர சகோதரிகளுக்கும் இன்றைய தினத்தில் நாம் முன்னோர்கள் நமக்கு சில நல்ல விஷயங்களை பொக்கிஷமாக கொடுத்து சென்றிருக்கிறார்கள். அதை நாம் சாஸ்திரங்கள் என்று வர்ணையப்பட்டு அந்த சாஸ்திர ரீதியாக சில விஷயங்களை நாம் செய்து கொண்டிருக்கின்றோம். இந்த சாஸ்திர ரீதியாக இருக்கக்கூடிய சில விஷயங்கள் மிக முக்கியமானது சூலம் அப்படி என்று நம்ம எல்லாரும் பார்த்துருப்போம். சூலம்னா என்ன? சூலம் என்பது இந்த சூலத்தினால் வரக்கூடிய சிறப்புகள் என்ன, இதனுடைய தீமைகள் என்ன? இப்போ வாரத்தில் இருக்கக்கூடிய சூரியன், அதுக்கப்புறம் பார்த்தோம்னாக்க சந்திரன், செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி, இந்த வாரத்தினுடைய 7 நாட்களை 7 கோள்கள் ரீதியாக நம்முடைய வாழ்க்கையின் உடம்போடு தொடர்புடைய சில செயல்பாடுகள் எவ்வாறு இயங்குகின்றது, அந்த செயல்பாடுகள் எவ்வாறு நம்மை செம்மைப்படுத்துகிறது என்பது ஒரு அறிவியலை மிஞ்சக்கூடிய அளவிற்கு நம்முடைய சாஸ்திரங்கள் சொல்லக்கூடிய உண்மையான விஷயங்களாகும். இன்றைக்கு உலக நாடுகள் எல்லாம் நம்முடைய இந்து மதத்தினுடைய சில நூல்களை வைத்துதான் சில விஞ்ஞானத்திற்கு பூர்வமான சில செய்திகளை கண்டறிகிறார்கள். இன்றைக்கு கண்டுபிடிக்கக்கூடிய சில விஷயங்கள் எல்லாம் எத்தனையோ நூற்றாண்டுகளுக்கு முன்னதாக நாம் முன்னோர்கள் கண்டறிந்து நமக்கு சில விஷயங்களை அழகாக எடுத்து கூறியிருக்கிறார்கள். அப்போ இந்த கோள்கள் ரீதியாக வரக்கூடிய நன்மைகள் என்ன, தீமைகள் என்ன அப்படின்னு பார்க்கின்ற பொழுது, இந்த வாரத்தில் இருக்கக்கூடிய இந்த 7 நாட்களையும் 4 திசைகளாக என்ன பண்ணி இருக்கிறார்கள், நம் முன்னோர்கள் வகுத்து இருக்கிறார்கள். பார்க்கும்போது சூரியன், சுக்கிரன், அதாவது ஞாயிற்றுக்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் கிழக்கு திசைக்கு ஒரு உகந்த நாளாகவும், அந்த நாட்களில் நாம் மேற்கு நோக்கி செல்கின்ற சமயத்தில் அந்த மேல் திசையானது வெப்பமயமாக இருக்கின்ற காரணத்தினால், சூடு அதிகமாக இருக்கின்ற காரணத்தினால் நாம் செயல்பாடுகள் திருப்தியாக இருக்காது. அது மட்டுமில்லாமல் அந்த மேற்கே சூலம் உள்ள அந்த நாட்களில் முக்கியமாக கர்ப்பமாக இருக்கக்கூடிய பெண்கள் அந்த திசையில் செல்கின்ற சமயத்தில் வயிற்றுக்குள் இருக்கக்கூடிய குழந்தைக்கும் அந்த தாய்க்கும் சில உஷ்ணத்தை ஏற்படுத்தி நோய்வாய் உண்டாக்கக்கூடிய சில அம்சங்களை உண்டாக்கும். இதெல்லாம் நம் முன்னோர்கள் அழகாக எடுத்து சொல்லியிருக்கிறார்கள். அதனால தான் அந்த காலத்தில் எந்த ஒரு பெண்மணியும் ஒரு மருத்துவமனையில் சென்று ஒரு சிசரியனாக ஒரு குழந்தையை பெற்றதாக ரொம்ப அபூர்வமாக இருக்கும். எல்லாம் சுயபிரசவமாக இருக்கும். அவர் சாஸ்திரத்தை கடைபிடித்தார்கள், சாஸ்திரத்தை நம்பினார்கள். அதே போல் இந்த வீடுகள் வாங்கி புதிதாக வீடு கட்டி அந்த புதுமனை புகுவிழா செல்லக்கூடிய அன்பு சகோதர சகோதரிகள், உங்களுடைய வீட்டு வாசல் கிழக்கு முகமாக பார்த்த தலைவாசலாக இருக்கின்ற சமயத்தில் நீங்கள் அதே போல் அந்த ஞாயிற்றுக்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் அந்த புது வீடு போவதை நாம் தவிர்த்து கொள்ள வேண்டும். அது சுக முகூர்த்த நாளாக இருந்தாலும் சரி. ஏனென்றால் நம்முடைய வாசல் கிழக்கு முகமாக இருக்கின்ற காரணத்தினால் அந்த வீட்டை ஆளக்கூடிய எஜமானாக இருக்கக்கூடிய அந்த மனிதர் மேல் திசையை நோக்கி அந்த வீட்டுக்குள் செல்ல வேண்டி இருக்கின்ற காரணத்தினால் அந்த வீட்டில் சிறப்பான அம்சங்கள் பெறாது. அப்போ இதே போல் கீழ் திசைக்கு வந்து பார்க்கின்ற சமயத்தில் சூரியன் சுக்கிரனுடைய ஆதிக்கமாகும். மேல் திசை வந்து சந்திரனும் சனியினுடைய ஆதிக்கமாகும். சந்திரனும் சனி, அதாவது திங்கட்கிழமையும் சனிக்கிழமையும் என்ன பண்ணக்கூடாது, கீழ் திசையை நோக்கி பயணம் செய்யக்கூடாது, கீழ் திசையை நோக்கி சில விஷயங்களை செய்யக்கூடாது என்று நம்முடைய சாஸ்திரம் சொல்லக்கூடிய விஷயங்களாகும். அதே போல் வடக்கு திசையாக இருக்கக்கூடியது புதன்கிழமை செவ்வாய்க்கிழமை, இந்த இரண்டு நாளும் வடக்கு திசைக்குள்ளக்கூடிய ஒரு கோள்களுடைய திசைகளாகும். அதே போல் வியாழம் என்பது தெற்கு திசைக்கு உள்ளக்கூடிய ஒரு ஆதிக்கம் பெற்ற ஒரு கோள்களாகும். இது மாதிரி செயல்பாடுகளை, இது மாதிரி விஷயங்களை நாம் ஆன்மீக ரீதியாக பயணம் செய்தாலும் சரி, அதை எங்கே சூலம் அதிகமாக வெப்பநிலை இருக்கிறதோ அதை தவிர்த்து கொள்வது ஒரு உன்னதமான செயலாகும். சரி, அப்படி இருக்கின்ற சமயத்தில் இப்போ எந்த திசையில் நம்ம ஒரு அவசரமாக ஒரு ஞாயிற்றுக்கிழமை அல்லது வெள்ளிக்கிழமை மேற்கு திசையை நோக்கி ஒரு செல்ல வேண்டிய அவசியமான ஒரு கட்டத்தில் இருக்கின்றோம் என்கிற சமயத்தில் அப்படி செல்லக்கூடிய என் அன்பு சகோதர சகோதரிகள் 12 மணிக்கு மேல் தயிரை சாப்பிட்டு விட்டு செல்வது உன்னதமான ஒரு செயலாகும். அதே போல் அந்த சந்திரனும் சனியும் உள்ள நாட்களில் கீழ் திசை செல்லக்கூடியவர்கள் வெள்ளத்தை சாப்பிட்டு விட்டு செல்லுவது அதனுடைய தன்மையானது குறையும் ஆற்றலை கொண்டதாகும். அதே போல் பார்க்கின்ற சமயத்தில் இப்போ நம்ம தெற்கு திசையை நோக்கி செல்லக்கூடியவராக இருக்கிறார்கள். தென் திசையை நோக்கி செல்லக்கூடியவர்கள் அவர்கள் உண்ண வேண்டியது பார்க்கும்போது நல்ல எண்ணெயால் செய்யப்பட்ட உணவுகளை நாம் உட்கொள்ள வேண்டும். அதே போல் அந்த தெற்கு திசையுள்ள வியாழக்கிழமை வடக்கே செல்ல விரும்பக்கூடியவர்கள் பசும்பாலை பருகி செல்வது, இதெல்லாம் நம்முடைய சாஸ்திரங்கள் சொல்லக்கூடிய சத்தியமான உண்மையாகும். இன்றைக்கு நாம் சாஸ்திரத்தை யாரும் மதிப்பது கிடையாது, சாஸ்திர ரீதியாக நாம் நடப்பதும் கிடையாது. நம்முடைய முன்னோர்கள் எல்லாம் நமக்கு அவர்களே பெரிய ஒரு அறிவாளிகள், அறிவின் ஞானிகள், நமக்கு நிறைய விஷயங்களை என்ன பண்ணியிருக்கிறார்கள், இட்டு சென்றிருக்கிறார்கள். இதை நாம் பயன்படுத்த வேண்டும். அதே போல் நம்முடைய செவ்வாய்க்கிழமையை நாம் கிழக்கே ஒரு விஷயமாக செல்கின்ற சமயத்தில், செவ்வாய்க்கிழமை கீழ் திசையை நோக்கி செல்கின்ற சமயத்தில் எதை நோக்கி நாம் செல்கின்றோமோ அந்த காரியம் சத்தியமாக நிறைவேறக்கூடிய விஷயமாகும் செவ்வாய்க்கிழமை. அதே போல் இந்த வியாழக்கிழமையும் புதன்கிழமையும் மேற்கே நோக்கி செல்கின்ற சமயத்தில், மேல் திசையை நோக்கி நாம் செல்கின்ற சமயத்தில் எதை எதிர்பார்த்து செல்கின்றோமோ அது கட்டாயமாக நடக்கக்கூடிய செயலாகும். அதேபோல் சுக்கிரனும் சூரியனும் உள்ள அந்த நாட்களில் வடக்கு திசையை நோக்கி நாம் செல்கின்ற சமயத்தில் வடதிசையை நோக்கி தானிய லாபங்கள் உண்டாகக்கூடிய விஷயமாகும். சந்திரனும் சனியும் திங்கட்கிழமையும் சனிக்கிழமையும் நாம் தெற்கு நோக்கி செல்கின்ற சமயத்தில் பணலாபம் கொடுக்கக்கூடிய விஷயங்களாகும். இதை நம்முடைய சில பேர் நான் வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் நடக்கட்டும், எது நடந்தாலும் நடக்கட்டும், எல்லாம் இறைவனுடைய சித்தம், இப்படிதான் நடக்கும் அப்படி என்று சில காரியங்கள் என்ன பண்ணுவார்கள்னா விபரீதமாக பேசுவார்கள், விபரீதமாக எண்ணுவார்கள். ஆனால் வாழ்க்கையில் பெரிய முன்னேற்றங்களாக இருக்காது. அக்காலத்தில் வாழக்கூடிய அரசர்களும் சரி, மகான்களும் சரி, முனிவர்களும் சித்தர்களும் ரிஷிகளும் கூட அந்த திசைகளுடைய பயணத்தை கண்டறிந்துதான் தன்னுடைய பாதை வகுத்து கொண்டார்கள். அதனால்தான் அக்காலத்தில் வாழக்கூடிய அத்தனை மனிதர்களும் சுகபோகத்துடன் வாழ்க்கையில் கஷ்டப்பட்டாலும் நிம்மதியாக வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். ஆனால் இக்காலகட்டத்தில் செல்வந்தாக இருக்கின்ற வீடுகளில் அங்கே நிம்மதி இல்லை, ஏழையாக இருக்கிற வீட்டிலும் செல்வாக்கு இல்லை, எல்லோருக்கும் ஒரு பிரச்சனை ஓடிக்கொண்டே இருக்கிறது. இதற்கெல்லாம் நம்முடைய சாஸ்திரத்தின் ரீதியாக நாம் நடக்காத சில விஷயங்களாகும். இந்த கலியுக காலகட்டத்திலே, இந்த அறிவியலுக்கு மிஞ்சின காலகட்டத்திலே இப்படி ஒரு விஷயத்தை நாம் செயல்படுத்தலாமா, செய்யலாமா அப்படின்னா பல பேர்களுக்கெல்லாம் எண்ணங்கள் ஏற்படும். இதை செய்து பாருங்கள். நம்முடைய வாழ்க்கை நாம் நல்லா இருக்க வேண்டும் என்றால் நாம் தான் நாம் எடுக்கக்கூடிய செயலுக்கு செம்மைப்படுத்திக் கொள்ள வேண்டுமே தவிர அடுத்தவரிடம் கேட்டோம் என்றால் அது சிறப்பாக இருக்காது, செம்மையாகவும் இருக்காது. ஆகையினால் என் அன்பு சகோதர சகோதரிகள், ஆன்மீக உள்ளங்கள், தங்கள் இல்லறங்கள் நடக்கக்கூடிய சுபகாரியங்கள், அதுக்கப்புறம் தன்னுடைய குழந்தைகளுக்கு அந்த திருமண காலங்கள், ஆன்மீகத்தில் பயணம் செய்யக்கூடிய ஆன்மீக உள்ளங்கள், இந்த கோள்களுடைய திசைகளை கண்டறிந்து அதற்கேற்றாற்போல் நாம் பயணம் செல்கின்ற சமயத்தில் சத்தியமாக நம்முடைய வாழ்க்கையில் பெரிய மாற்றங்கள் கிடைக்கும். நவகிரகத்தையும் ஆளுமை செய்யக்கூடிய ஈசன் சாஸ்திரத்தில் சொல்வது பொய்யல்ல, இது சத்தியமான உண்மையாகும். அதை கடைபிடிப்போம், வாழ்க்கையில் செம்மை பெறுவோம். எல்லோரும் வாழும் சிறப்புற்று வாழ்க. சதாசிவநாதர் அருள்புரியட்டும். தென்னாடு சிவனே போற்றி போற்றி.